பொள்ளாச்சிக்கு பக்கத்திலே உள்ள புரவிபாளையத்தில் வாழ்ந்த மகா ஞானியாகிற கோடி சுவாமிகளை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். சாமி கோயம்புத்தூர்ல இருந்தார். திடீர்னு ஒரு சிந்தனை, ஒரு அன்பர் அழைத்தார், புரவிபாளையத்துக்கு வந்துட்டார். புரவிபாளையம் ஜமீன்தார் வீடு. சாமி விரும்பி வந்து தங்கினார். அந்த இடத்தெல்லாம் பார்க்கிறார். நான் முன்னால் இங்கே வந்திருக்கேங்கிறார். எப்போ? இருநூறு வருஷத்துக்கு முன்னாலேங்கிறார். கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் அந்த கோடி சுவாமிகள். அந்த புரவிபாளையம் ஜமீன்தார் குடும்பத்தில் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை பார்க்கிறார். நீ பெங்களூர் போய் பிரியாணி பண்ணி சாப்பிட போற. அந்த பொண்ணுக்கு ஆச்சரியம். நான் இருக்கிறது இந்த ஊரில், பெங்களூருக்கு நான் எங்கே போகிறேன், பிரியாணி எங்கே சாப்பிட்றேன்? ஆச்சரியப்படுது. கொஞ்ச நாளையில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிற்று. மாப்பிள்ளை பெங்களூர் மாப்பிள்ளை. கல்யாணம் அழைத்து கொண்டு போனார்கள். முதல் சாப்பாடு அந்த பொண்ணுக்கு கோழி பிரியாணி. அவங்க ஊர் பழக்கம். சாமிகிட்ட வந்தா சாமி கேட்கிறார், என்ன பிரியாணி சாப்பிட்டியா? பின்னால் நடப்பதை முன்னால் அறியக்கூடியவர்கள் பரமஞானிகள். நமக்கு அதெல்லாம் தெரியாது, ஞானிகளுக்கு இதெல்லாம் தெரியும். இது அவர்களுக்கு பெரிய விளையாட்டு. இந்த கோடி சுவாமி விவேகானந்தரை பற்றி நிறைய பேசுவார், வள்ளலாரை பற்றி நிறைய பேசுவார். பகவான் ராமகிருஷ்ணர் இருந்த இடத்திலே இருந்து அருள் செய்த மூலமூர்த்தி, விவேகானந்தர் உலகமெல்லாம் சுற்றி வந்த உற்சவமூர்த்தி. விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போனது சிக்காகோ என்ற இடத்தில் சர்வ மத மகாநாட்டில் உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு மதம் இந்து மதம் என்பதை நிலைநாட்டியது. இதையெல்லாம் சாமி அதிகமாக பேசுவார். அவருக்கு விருப்பம் இந்த விவேகானந்தரும் வள்ளற் பெருமானும். அந்த பக்கம் விவேகானந்தர், இந்த பக்கம் வள்ளலார். கல்கத்தாவை பற்றி பேசுவார். லண்டனுக்கு போய் விக்டோரியா மகாராணியை பார்த்தேனும்பார். அது எந்த காலத்தில் பார்த்தாரோ எந்த வடிவத்தில் பார்த்தாரோ நமக்கு தெரியாது. ஆனால் சாமி அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர். ஒரு நடிகை, பேரெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த நடிகை புகழ்பெற்ற நடிகை, நிறைய பரிசுகள் வாங்கின நடிகை. ஆந்திராவில் ஒரு சாக்லேட் கம்பெனி தயார் பண்ண போறாங்க, வைக்க போறாங்க. சாக்லேட் கம்பெனிக்கு பேரு வைக்கணும். என்ன பேரு வைக்கலாம் யோசிக்கிறாங்க. மூணு பேர் நினைச்சாங்க. மூணு கவர்ல எழுதி உள்ள வச்சாங்க. கவரை ஒட்டி விட்டாங்க. சாமிகிட்ட கொண்டாந்து மூணு கவரையும் வைக்கிறாங்க.
கவரை பிரித்து பார்த்து உள்ள என்ன பேர் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். சாமிகிட்ட மூணு கவரையும் வச்ச உடனே கவரைத்தானே எடுத்து கொடுக்கணும். கவரை எடுத்து கொடுக்கல. லோட்டஸ் லோட்டஸ் லோட்டஸ், மூணு கவரில் ஒரு கவரில் லோட்டஸ்ன்னு எழுதியிருக்கு. அது எழுதின நடிகைக்கு தெரியும், எழுதின ஆளுக்கு தெரியும், சாமிக்கு தெரியாது. உள்ளே எடுத்து பிரித்து பார்த்தா ஒரு கவரில் லோட்டஸ்ன்னு இருக்கு. சாமி சிரிக்கிறார். இதெல்லாம் அவர்களுக்கு சர்வசாதாரணம். இன்னொரு அன்பர், அந்த அன்பருக்கு எப்பவுமே சாமிகிட்ட வந்தா இந்த சாமி இந்த எச்சில் கொடுப்பாரு பாருங்க, அவர் வாயில போட்டு சாப்பிட்டு, அது அவளதுக்கு பிடிக்காது. கொஞ்சம் மனசுக்குள்ள அருவருப்பாவே இருக்கும். ஒரு நாள் அதுவும் தவிர அந்த ஆள் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டார். இந்த சாமிகிட்ட யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கோழி இறைச்சியை கொடுத்துருக்கார். சாப்பிடாத சாமிகிட்ட கோழி இறைச்சியை கொண்டாந்து கொடுக்க, பக்குவப்பட்ட இறைச்சி. சாமி என்ன பண்ணாரு, அதை எடுத்து இந்த அன்பர்கிட்ட, எந்த அன்பர் மாமிசம் சாப்பிட மாட்டாரோ அந்த அன்பர்கிட்ட கொடுத்து சாப்பிடு. இவருக்கு எப்படி இருக்கும்? என்னடா சாமி சொல்றாரே, மீறவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது, தவிக்கிறார். ஆனா சாமி சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கார். சரி, பாத்திரத்தை திறந்தாரா, எல்லாம் மல்லிகைப்பூவா இருக்கு உள்ள, கோழி இறைச்சி கிடையாது. ராகவேந்திர சுவாமிகள் வரலாறு நினப்புக்கு வருதா? ஒரு முஸ்லிம் மன்னவன் அவருக்கு இறைச்சியை வச்சு கொடுத்தான். அது மேல ஒரு துணி. சாமி என்ன பண்றார், ராகவேந்திர சுவாமி அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சார். துணி எடுத்து பார்த்தா எல்லாம் பழமா இருந்துச்சு. ஞானிகளுக்கு இது சர்வசாதாரணம். ராகவேந்திர சுவாமி, கட்டிகுளம் சாமி, அதே வரிசையில் கோடி சுவாமிகள். ஒரு பாவலர், அவருக்கு செந்தமிழ்வாணன்னு பேர். விபத்துல ரொம்ப ஆபத்தாகி படுத்த படுக்கையாயிட்டார். இன்னொரு பையனுக்கும் உடம்பு சரியில்லை, பெண்டாட்டிக்கும் உடம்பு சரியில்லை. மூத்த பையன் ரொம்ப தூரத்தில் இருக்கிறான். குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இதெல்லாம் நிகழுது. அவர் ஒரு வீடு கட்டினார். அந்த வீட்டை வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறார். அந்த வாடகை பணம் வந்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். அந்த வீட்டு மேல கொஞ்சம் கடன் வேற வாங்கியிருக்கார். சரி, யாரோ ஒருத்தர் ஒரு நாள் வந்தார், வீட்டை பார்த்தார், வீடு நல்லா இருக்கு, நான் பணம் தர்றேன்னு இருபதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தார். இவர் பணத்தை வாங்கிக்கிட்டார். வாங்கின பணத்தை உடனே புறப்பட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கி மறுநாள் காலையில பழைய கடன்காரங்களுக்கு கொடுக்கணும்னு புறப்பட்டு போயிட்டார். இதுக்குள்ள அந்த பணத்தை கொடுத்தவங்க மறுநாள் காலையில வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுல இவர் இல்லை, வீட்டுக்கார அம்மா தான் இருக்கு. அம்மாட்ட என்ன சொல்றாங்க, வீடு பிடிக்கல, கொடுத்த காசை திருப்பி கொடு.
அந்த காசு கடன்காரங்களுக்கு போயிடுச்சு, பழைய கடன்காரங்களுக்கு கொடுத்தாச்சு. அந்தம்மா சொல்லுது, இந்த பண விவகாரமெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க வீட்டுக்காரரைத்தான் கேட்கணும். அதெல்லாம் கிடையாது, அந்த பணத்தை திருப்பி கொடுக்காட்டி நான் ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன். சரி, போயிட்டாங்க. வீட்டுக்காரர் வந்த உடனே இதை சொல்ல இவருக்கு துன்பத்தோட துன்பம் கூடி போச்சு. இது எப்படி கொடுக்கறது? இந்த பணத்தை அங்கே கொடுத்தாச்சு, இனிமே போய் கடன்காரன்ட்ட திருப்பி கடன் வாங்குறதா, என்ன பண்றது தெரியல, ரொம்ப கஷ்டம். மத்தியானம் ஒரு தரம் அவங்க வந்தாங்க. நாளைக்குள்ள பணம் வரலன்னா எச்சரிக்கை, நான் ரொம்ப தொல்லைப்படுத்துவேன். இவர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு நண்பர் பக்கத்தில் வந்தார். ஐயா, நான் ஒரு ஊருக்கு போறேன், என் கூட வர்றீங்களா? எந்த ஊருக்கு? புரவிபாளையத்துக்கு. அது எதுக்கு? அங்கே ஒரு சாமி இருக்கார், கோடி சுவாமின்னு பேரு. அவர் காலில் விழுந்தீங்கன்னா எல்லா துன்பமும் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். சரி, புறப்பட்டார். வந்து பார்த்தார், சாமி காலடியில் உட்கார்ந்தார். எப்பவுமே ஞானிகளுக்கு தலைமாட்டில் உட்காரப்படாது, படமாட்டி இருந்தா கூட காலடியில தான் உட்காரணும். துரியோதனன் அர்ஜுனன் ரெண்டு பேரும் மகாபாரதத்தில் கண்ணனை படைத்துணை அழைக்க போனார்கள். படைக்கு துணையா வரணும்னு கிருஷ்ணனையும் கிருஷ்ணனுடைய சேனைகளையும் கூப்பிடுறதுக்கு கௌரவர் பக்கத்தில் துரியோதனன், பாண்டவர் பக்கத்தில் அர்ஜுனன் போனார்கள். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரிஞ்சுது, வசதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கார். முதல்ல வந்தது துரியோதனன். வந்தவன் என்ன பண்ணா யோசிக்கிறான். இவர் கால் மாட்டில் ஒரு நாற்காலி போட்டிருக்கு, தலைமாட்டில் ஒரு நாற்காலி போட்டிருக்கு, எங்கே உட்காரலாம்? நான் ராஜாதி ராஜா, தன் எச்சில் தான் உண்ணாதவன். தலைமாட்டில் போய் உட்கார்ந்துக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனை வந்து பார்த்தான், கிருஷ்ண பரமாத்மா காலை தொட்டு கும்பிட்டு கால் மாட்டில் உட்காந்துட்டான். கிருஷ்ண பரமாத்மா முழிச்சார். அர்ஜுனான்னு இங்கே தானே பார்க்க முடியும், தலைமாட்டிலையா பார்க்க முடியும்? அர்ஜுனா எப்ப வந்தேன்னு கட்டி தழுவினார். திரும்பினார். ஓ துரியோதனா, நீ எப்ப வந்தே? நான் உன்னை பார்க்கவே இல்லையே. நான் தான் முதல்ல வந்தேன்னா அவன். இப்ப ரெண்டு பேரும் படைத்துணை கேட்க வேண்டும். கேட்டாங்க. கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொன்னா, முதல்ல வந்தது துரியோதனன், முதல்ல என்னால் பார்க்கப்பட்டது அர்ஜுனன், அதனாலே நான் ரெண்டு பேருக்கும் உதவி செய்வேன். ஒரு பக்கம் நான் மட்டும் தனியா நிற்பேன், எந்த படையும் எடுக்காமல் நான் நிராயுத பாணியாக நிற்பேன். இன்னொரு பக்கம் என்னுடைய சேனை முழுக்க நிற்கும்.
அக்குரோணி சேனைன்னு பேரு. ஒரு அக்குரோணி அவன்கிட்ட உள்ளது, மொத்தம் அழிஞ்சது பதினெட்டு அக்குரோணி சேனை யுத்தத்தில். ஒரு அக்குரோணி கிருஷ்ணனுடைய சேனை. ஒரு பக்கம் சேனை நிற்கும், ஒரு பக்கம் நான் நிற்பேன். யாரு உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கிடுங்க. முதலில் நான் பார்த்தது அர்ஜுனனை, அதனால அர்ஜுனா நீ கேளுன்னா. அர்ஜுனன் என்ன கேட்டான்? கிருஷ்ணா நீ மட்டும் என் பக்கம் வந்து நின்னா போதும், உன் சேனையெல்லாம் எனக்கு வேண்டாம். துரியோதனுக்கு சந்தோஷம், ஆகா ஒரு அக்குரோணி சேனை கிடைச்சிருச்சு. எதுக்கு சொல்ல வந்தேன்? காலடியில் உட்கார்ந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா தன்னையே தந்தார். பகவத்கீதை உபதேசம் பண்ணினார், காப்பாற்றினார். பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா என்று போற்றுமாறு செய்தார். அது மாதிரி இப்போ இந்த பாவலர் செந்தமிழ் வாணன் கோடிசாமியுடைய காலடியில வந்து உட்கார்றார். மணி அடிக்குது. மணி என்னமோ சொல்றாப்புல இருக்கு. பக்கத்துல உள்ள ஒருத்தர் சொல்றார், எல்லாம் வெற்றி, யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிறார் சாமி, நீங்க போயிட்டு வாங்க. இவர் வந்தார், வீட்டுக்கு வந்து உட்கார்றார். ஒரு நண்பர் வரார். ஐயா நீங்க புது வீடு கட்டியிருக்கீங்கல்ல? ஆமா. அதை வாடகைக்கு விடுறீங்கல்ல? ஆமா. எனக்கு வேண்டிய ஒருத்தர் வெளியூர்லேருந்து வந்திருக்கார், ஒரு நாலு நாளைக்குள்ள வீடு வேணும்னு அவசரப்படுறார், நீங்க அந்த வீட்டை அவருக்கு வாடகைக்கு விடலாமா? இருபதாயிரம் ரூபாய். சரி, உடனே கொண்டாந்து பணத்தை கொடுத்து விட்டாரு. இந்த பழைய ஆள்கிட்ட இதை கொடுத்து விட்டு சாமியை நினைச்சு கும்பிடுறார். சாமி என்ன சொல்கிறார்? யாமிருக்க பயமேன் அபயம். எல்லாம் தெரியும். இன்னும் ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன். ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும், இன்னும் கூட கம்மியாகத்தான் இருக்கும். நடக்க ஆரம்பிக்க போகுது. அந்த பாட்டி கேட்கிறா, குழந்தைய காமிச்சு சாமிகிட்ட, சாமி இந்த குழந்தை எப்ப நடக்கும்? சாமி இப்படி பார்த்தார். அவனுக்கு என்ன, அவன் சொர்க்கத்திலேயே நடப்பான். ஒரு மாத்தையில குழந்தை இறந்து போச்சு. இப்பதான் புரியுது, சொர்க்கத்திலே நடப்பான். சாமிக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம். நல்லது கெட்டது எல்லாவற்றையும் சொல்வார், எல்லாருக்கும் உதவி செய்வார். கோடி சுவாமிகள்னு பேரு. திரிகால ஞானி, அவதூதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி சுவாமி சமாதியானார். ஊர் மக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டார்கள். சுவாமி இன்றைக்கும் அருளாட்சி செலுத்தி கொண்டிருக்கிறார். பொள்ளாச்சிக்கு போனா புரவிபாளையத்துக்கு செல்லுங்கள், கோடி சுவாமியை பாருங்கள், கோடி கோடியாக கிடைக்கும், நன்றாக வாழலாம். சித்தர்கள் நமக்காக வாழ்பவர்கள். அடுத்தாப்புல இன்னொரு சித்தர்கிட்ட போறோம். இவர் பழைய சித்தர். நம்ம பழைய சித்தர் இப்போ உள்ள சித்தர்னு மாறி மாறி பார்த்துக்கிட்டு வர்றோம் பெரும்பகுதி.
இது பழைய சித்தர். இந்த சித்தருக்கு பேரு தேரையர்னு பேர். இந்த தேரைன்னு ஒன்று பார்த்துருக்கீங்களா? இந்த தவளை மாதிரி இருக்கும். எதுக்குள்ள இருக்கும்? கல்லுக்குள்ள இருக்கும். சிற்பிகளுக்கு அது தெரியும், இது தேர விழுந்த கல், இந்த கல் சிற்பத்துக்கு ஆகாது. உடைச்சு பார்த்தா உள்ளுக்க தவளை குஞ்சு மாதிரி ஒன்று இருக்கும். தேரைன்னு அதுக்கு பேரு. இந்த தேரைக்கு யாரு சோறு போடுறா? கடவுள் தான் சோறு போடுறார். இந்த சித்தருக்கு தேரையர்னு பேர். யார் இந்த தேரையர்? பழைய சித்தர். அகத்தியர் மிகச்சிறந்த சித்தர். காகபுசுண்டர் அதைவிட சிறந்த சித்தர். இவங்கெல்லாம் ஆரம்ப காலத்து சித்தர்கள், காலந்தெரியாத சித்தர்கள். அகத்தியருக்கு ரெண்டாம் சிவன்னு பேர். சிவபெருமான் மாதிரியா அகஸ்தியர். சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. சிவபெருமானுக்கு சமமான அகத்தியருக்கு தமிழை கொடுத்த முருகப்பெருமானே திருப்புகழ் பாடுகிறது. இந்த அகஸ்தியர் புதிய மலையிலே உட்கார்ந்திருக்கார். ஔவையார் அங்கே வர்றார். அது ஒரு காலம், பெரிய புலவர்கள் பெரிய சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்த காலம். ஔவையார் ஒரு சிறுவனை அழைத்து கொண்டு வருகிறார். இந்த சிறுவனை காட்டுகிறார். இந்த சிறுவன் வாய் பேச முடியாதவன். நம்ம மொழியில சொல்ல போனா ஊமை, அந்தணன். இவனுக்கு ராமதேவன்னு பேரு. நல்ல புத்திசாலி பையன். இவனுடைய குருநாதர் தர்ம சௌமியர்னு ஒருத்தர். அவர்தான் இந்த பையனை உங்களிடம் அனுப்ப சொன்னார். சொன்னது ஔவையார். பையனுக்கு பேரு ராமதேவன். வந்தது அகஸ்தியர்கிட்ட. அகஸ்தியர் பார்த்தார், நல்லது எங்கிட்ட இருக்கட்டும். ராமதேவா, இந்த மலையில உள்ள மூலிகைகளை பூரா எடுத்து ஆராய்ச்சி செய். புதிய மலையில மூலிகைக்கு எல்லையே கிடையாது. அவ்வளவு மூலிகைகள் இன்றைக்கும் இருக்கின்றன. இந்த கீரியும் பாம்பும் சண்டை போடும். பாம்பு கீரியை கொத்தி விடும். கடைசி கீரி தான் பாம்பை கிழிக்கும். போய் கீரி சில குறிப்பிட்ட மூலிகைகள்ல விழுந்து புரளும். பாம்பு விஷம் இறங்கிடும். இன்னைக்கு நாளைக்கு நடக்குது. அருகம்புல்லுங்கிறாங்க, நாகதாளிங்கிறாங்க, ஏதோ ஒரு மூலிகை கீரிக்கு தெரியுது, நமக்கு தெரியல. இந்த மூலிகைகளுக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. ஒரு எலும்பு முறிஞ்சு வச்சா சேர்த்து ஒட்டுறதுக்கு மூலிகை இருந்திருக்கு. கால் முறிவுக்கு மூலிகை இருந்திருக்கு. மருந்தாக மூலிகை, சஞ்சீவி மூலிகைன்னு ஆஞ்சநேய சுவாமி கொண்டு வந்தார்னு சொல்றோம் பாருங்க. புதிய மலை பூரா நிறைஞ்சு கிடக்கு. இந்த ராமதேவன் இந்த மூலிகையை பூரா பார்த்தான். இது நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த வாய் பேசலையா, கடவுள் எப்பவுமே ஒரு உறுப்பினுடைய ஆற்றலை குறைத்தால் இன்னொரு உறுப்புக்கு ஆற்றலை அதிகமாக கொடுப்பார்.
அதனாலே மாற்றுத்திறனாளிகள் போற்றப்பட வேண்டியவர்கள். ஏதோ ஒண்ணுல குறைஞ்சா இன்னொன்னுல கூட இருக்கும். அவ்வளவு கெட்டிக்காரன் ஆயிட்டான், வாய் மட்டும் பேசவல்ல. இவன் கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு ஏற்பாடு ஆயிற்று. என்ன, ஒரு பாண்டிய மன்னன், அவனுக்கு முதுகு கொஞ்சம் கூன். இது மங்கையர்க்கரசியினுடைய கணவன் கூன் பாண்டியன் அல்ல, இவன் வேற ஒரு பாண்டியன். இவனுக்கு முதுகு கூனி போச்சு. ஒரு சிங்காசனத்துல உட்கார்ற பொழுது குனிஞ்ச முதுகோட உட்கார்ந்தா நல்லா இருக்காது. நடந்து போற பொழுது முதுகு ரொம்ப கூனாகி விட்டால் அது நல்லா இருக்காது. அவனுக்கு மான பிரச்சனை, வருத்தம் வந்து அகஸ்தியர் காலில் விழுந்தான். ஏதாச்சும் மூலிகை இருந்தா இந்த முதுகு கூனை மாற்ற வேண்டும். கூனுன்னா எலும்பு வளைஞ்சு போச்சு, முதுகெலும்பு. அதை எங்க நிமித்துறது? அகஸ்தியர் பார்க்கிறார், கூப்பிட்டார் இந்த பையனை, ராமதேவனை. வந்தான், மூலிகைகள்லாம் திரட்டி கொண்டா திரட்டி கொண்டாந்தான். எல்லா மூலிகையவும் போட்டு வேக வச்சு சாறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்துக்கோ, சரியான பக்குவத்தில் இறக்கணும். அதிகம் கொதித்து விட்டால் அது அப்படியே வீணா போயிடும். நம்ம வீட்டில் சொல்றோமா இல்லையா, ரொம்ப சூடாயிட்டா அது என்னாகும், கெட்டு போயிடும் அப்படிங்கிறோம், தீஞ்சு போயிடும் அப்படிங்கிறோம். அது மாதிரி சரியான பக்குவத்தில் இறக்கணும். மூலிகை சாறு அடுப்புல கொதிக்குது. அது அரண்மனை. இந்த ராஜா பல்லக்கில் போவார். இந்த பல்லக்கு வளைஞ்ச மூங்கில். இந்த வளைஞ்ச மூங்கில மேலே காய போட்ட மாதிரி வச்சிருக்காங்க. கீழே கொதிச்சுக்கிட்டு இருக்கு இந்த சாறு. இந்த மூலிகை சாறு கீழே கொதிக்குதா, இதுல இருந்து ஆவி போகுதா, அந்த ஆவி மேலே இருக்கிற வளைஞ்ச மூங்கில்ல பட்டுதா, வளைஞ்ச மூங்கில் நிமிந்துருச்சு. பையன் பார்த்தான், ஆகா பக்குவம் ஆயிடுச்சு. உடனே அடுப்பை அணைச்சு விட்டான். அகஸ்தியர் வந்தார். என்ன அவசரம், ஏன் அடுப்பை அணைச்சேன்? கையை காமிச்சான். ஆகா கெட்டிக்காரன்டா, கொஞ்ச நேரம் ஆயிருந்தா தீஞ்சு போயிருக்கும், இவளது பாடு வீணா போயிருக்கும், நீ ரொம்ப அறிவாளி. மேலே காமிச்சான். என்ன காமிச்சான்? வளைஞ்ச மூங்கிலை நி நிமிர்த்தக்கூடிய ஆற்றல் இந்த ஆவிக்கு வந்து விட்டதுன்னா அவ்வளவுதான். பாண்டிய ராஜாவுக்கு அதிர்ஷ்டம். கூப்பிட்டார்கள். இந்த மூலிகையிலிருந்து வந்த ஆவி மட்டுமல்லாமல் மூலிகை சாற்றையும் எடுத்து தேய்த்தார்கள். முதுகு கூனல் நிமிர்ந்தது. பாண்டியன் புகழ்பெற்று நீண்டு நிற்கக்கூடியவனானான். அகஸ்தியரை பாராட்டினான். அகஸ்தியர் சொன்னார், இந்த பாராட்டு எனக்கல்ல, இந்த ராமதேவனுக்கு.
ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது, நம்ம அகஸ்தியர்கிட்ட ஒரு சீடர் ஒருத்தர் வந்தார். அவரு திரணாக்கியர்னு அவருக்கு பேரு சொல்றாங்க. ஒரு புலவர். அவருக்கு தீராத தலைவலி, எப்ப பார்த்தாலும் உள்ள ஏதோ குடஞ்சுக்கிட்டே இருக்கு. எப்படி இருக்கும்? நம்ம சொல்றோம்ல ஒற்றை தலைவலின்னு, அது மாதிரி ஏதோ ஒரு பக்கம் குடையுது. என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்தார், முடியலை. அகஸ்தியர் காலில் வந்து விழுந்துட்டார். அகஸ்தியர் ஆராய்ச்சி பண்ணினார். எடுத்து என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு சொல்றார், உன்னுடைய தலையில மண்டை ஓட்டுக்குள்ள ஒரு தேரை இருக்கு. தேரை எப்படி போனுச்சு? சாப்பிட்ற போது தண்ணி மூலமா போய் உள்ள போயிருக்கலாம், சின்ன குஞ்சா இருக்கலாம், வளர்ந்து இருக்கலாம், அதெல்லாம் நடக்குதுப்பா. அது எங்கேயோ போய் ரத்தத்துல போயிருக்கலாம், தெரியல, மூளையில போய் உட்காந்துக்குச்சு. அது தலைவலிக்குது. இப்ப என்ன செய்யறது? மண்டை ஓட்டை உடைக்கணும். அகஸ்தியருக்கு தெரியும். கூப்பிட்டார், அவனை உட்கார வச்சார், அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டார். அந்த காலத்துல மண்டை ஓட்டை உடைச்சா மூளைக்குள்ள தேரை உட்கார்ந்துருக்கு. அதை பிடிக்க போனா தேரை அப்படி பாயும். மூளைக்குள்ள அங்கேயும் இங்கேயும் அது பாஞ்சுதுன்னா மூளை அப்புறம் பயன்படாது. இந்த மூளை மட்டும் க கவனமா பார்க்க வேண்டிய ஒன்று. நம்முடைய டாக்டர்கள் கூட மூளையில ஏதாச்சும் அறுவை சிகிச்சை பண்ணனா திரும்ப அதை தைக்கிறது இல்லை, சுட்டு விடுவாங்க. அது ஒரு பெரிய வைத்தியம் இருக்கு இன்னைக்கு. அதைத்தான் பல பல பெருமக்கள், நம்ம ஆழ்வார் கூட அதை பாடுவார். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்து ஒக்கோட்டம்மா நீ ஆளாய் உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பாடுவார். இப்ப என்ன ஆயிடுச்சு? இந்த மூளைக்குள்ள தேரை இருக்கு. இந்த தேரையை எப்படி எடுக்கிறது? சாமணம் போட முடியாது. இந்த பையன் வந்தான், தண்ணியை கொண்டாந்து வச்சான் ஒரு பாத்திரத்துல. தண்ணியை கையினால தலபுலன்னு தட்டுனான். தண்ணி சத்தம் கேட்டுதா, தேரை பார்த்துதா, உடனே தண்ணியில பாஞ்சிருச்சு. உடனே மூளையை வச்சு தச்சு விட்டாங்க ஒழுங்கா. காப்பாற்றப்பட்டார் திருநாக்கியர். கெட்டிக்காரத்தனம் பண்ணது யாரு? நம்ம ராமதேவன். என்னடா இவ்வளவு அறிவாளியா இருக்கிறியே, நீ ஊமையா இருக்கலாமா? அகஸ்தியர் அவனுடைய ஊமைத்தன்மையை மாற்றினார். இந்த திரணாக்கியர் தான் பின்னாலே அகத்தியர் மாணவராகி தொல்காப்பியருங்கிற பேர்ல தொல்காப்பியத்தை எழுதினார் என்று சில வரலாறுகள் குறிக்கின்றன. அதனாலே இந்த ராமதேவனுங்கிற பையனுக்கு தேரையை எடுப்பதற்கு வழி சொன்னமையினாலே தேரையர் அப்படிங்கிற பெயர் வந்தது. தேரையருடைய சிந்தனை இன்னும் தொடரும்.